இலங்கைக்கு வந்து குவிந்த சுற்றுலா பயணிகள். இந்த வருடத்தின் ஜூன் மாதத்தின் முதலாம் பதினெட்டு நாட்களில் எழுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபது சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் மாதத்தின் முதல் பதினெட்டு நாட்களில் அதிக எண்ணிக்கையில் இந்தியாவிலிருந்து இருபத்தி இரண்டாயிரம் சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். ராஜபக்ச குடும்பத்திற்கு அதிர்ச்சி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்ச சிரலிய சவிய என்ற பெயரால் பராமரித்து வந்த போலி கணக்கு தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜபக்ச குடும்பத்தின் பல்வேறு நிதி மோசடிகள் தொடர்பான தகவல்களை இதன்போது தெரிவித்தார். கொழும்பில் வீதி ஒன்றுக்கு தற்காலிக பூட்டு. தொலைபேசி கம்பம் ஒன்று விழுந்ததால் கொழும்பு ஏழு வித்யா மாவத்தை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. வீதியில் சென்று கொண்டிருந்த ஒரு கொள்கலன் லாரி தொலைபேசி கம்பத்தில் மோதியதில் தொலைபேசி கம்பம் இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது சம்பந்தப்பட்ட தொலைபேசி கம்பத்தை அகற்றும் பணி நடைபெற்று வருகிறது. திருட்டு சம்பவங்களுடன் தொடர்பு. பல்வேறு திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஒருவர் நரகன்பிட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நரகன்பிட்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் கொழும்பு நரகன்பிட்டி பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். நான்கு வருடங்களின் பின்னணியில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் சுப்பிரமணியம் சுரேன் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை மண்டபத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் சுப்பிரமணியம் சுரேனின் பெயரும் பரிந்துரைக்கப்பட்டது. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி நான்கு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாவாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாகவும் பதிவாகியுள்ளது. இஸ்ரேலிலிருந்து நாட்டுக்கு திரும்பும் இலங்கையர்கள். மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை அடுத்து இஸ்ரேலில் பணிபுரியும் மூன்று இலங்கையர்கள் நாளைய தினம் நாடு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் எகிப்தின் கெய்ரோ விமான நிலையத்தினூடாக நாட்டுக்கு வருகை தரவுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்தார்.